நம்மை குறித்தும் மற்றவங்க சில காரியங்களை சொல்கிறாங்க, சில தவறு நம்மிடத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க, சில தப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. நாம் இப்படியெல்லாம் இருக்கலாமா, இப்படியெல்லாம் நடக்கலாமா, இப்படியெல்லாம் பேசலாமா, இப்படியெல்லாம் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அந்த மாதிரி அவங்க கேள்வி கேட்கறதுக்கு அவங்களுக்கு ஒரு பின்னணி இருக்குது, காரணம் இருக்குது. அப்போ அந்த மாதிரி அவங்க கேள்வி கேட்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு இயற்கையாகவே ஒரு நுண்ணுணர்வு நமக்கு இருக்கும். ஐயோ, இப்படிலாம் இவங்க கேட்குற நிலைமை வந்துச்சே, இவங்க இந்த மாதிரி சுட்டி காட்டுறாங்களே, வெக்கப்படுத்துகிறாங்களே, நாணப்படுத்துகிறாங்களே, இது நம்முடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குதே, கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி செய்கிறாங்களே அப்படிங்கிற ஃபீலிங் எல்லாம் வரும். இது இயற்கையில் மனிதனுக்கு வருகிறது. ஆனால் சில நேரங்களில் மனுஷன் என்ன பண்ணுறான்னா, சில காரியங்களை குறித்து சுட்டி காட்டுற பொழுது, சில தவறுகளை எக்ஸ்போஸ் பண்ணுகிற பொழுது அவனுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் வந்தாலும் இதை இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து விட்டால் தான் எதிர்பார்க்கிறவைகளை அடைய முடியாதே என்கிற ஒரு எண்ணம் என்ன பண்ணு சொன்னால், பரவாயில்ல, வெக்கப்பட்டாகிலும் நாணப்பட்டாகிலும் கௌரவத்தை விட்டாகிலும் சூடு சொரணை இல்லை என்று பேசப்பட நிலைமை ஏற்பட்டாலும் பரவாயில்லை, நமக்கு சில மானிட்டரி பெனிஃபிட் வேணும். இப்போ அரசியல்வாதிகள் மத்தியில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அரசியல்வாதிகளுடைய லஞ்ச லாவணியங்கள், ஊழல்கள், இன்னும் அவர்களுடைய பல முறைகேடுகள், அவர்கள் தவறாக நடந்து கொள்கிறார்கள், இது போன்ற காரியங்களை நிறைய பேர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க, சுட்டி காட்டுவாங்க. சுட்டி காட்டுற வேளை பப்ளிக் நினைப்பாங்க, இப்படி வந்து அக்கு வேறு ஆணி வேறாக விலாவாரியாக தப்புகளை சொல்கிறாங்களே, இந்த அரசியல் தலைவர்களுக்கு வெக்கம் இல்லையா, இப்படி இப்படி நீ சம்பாதிச்சிருக்கிற, இப்படி இப்படி அடைஞ்சிருக்கிற, இப்படி இப்படி ஏமாற்றிருக்கிற, இப்படி இப்படி ஃப்ராட் பண்ணியிருக்க அப்படிலாம் அந்த மக்கள் வந்து, அதாவது அவங்களுக்கு எதிர்த்து நிற்கிறவங்க சொல்கிறாங்களே, இவங்களுக்கெல்லாம் சூடு சொரணை இல்லை அப்படின்னு மக்கள் கேட்பாங்க. இப்போ நீங்கள் நினைக்கிறீங்களா அவங்களுக்கு சூடு சொரணை இல்லைன்னு? ஆஸ் எ ஹியூமன் பீயிங் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை பற்றி கவலைப்படாமல் போகும்படியாக தங்களை பழக்குவிக்கிறாங்க. ஏன்னா வெக்கம் வரத்தான் செய்யுது. ஏன்னா அவங்க வந்து தெளிவாக சில தவறுகளை அறிந்து நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. பப்ளிக்கில் நம்மளை கொஞ்சம் லோவாக தான் பார்க்குறாங்க. பார்த்தாலும் இங்கே தான் காசு வருது. இதையெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோன்னா நம்ம அரசியல் நிற்க முடியாது, உயர்நிலை அடைய முடியாது. அப்போ வெக்கத்தை பற்றி கவலைப்படாதபடிக்கு, நாணத்தை பற்றி கவலைப்படாதபடிக்கு, சூடு சொரணை பற்றி கவலைப்படாதபடிக்கு, சுய கௌரவத்தை பற்றி கவலைப்படாதபடிக்கு நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்கிறனால அதற்காக எல்லாவற்றையும் தியாகம் பண்ணுறாங்க. இன்றைக்கி வேசித்தனம், விபச்சாரம் அப்படிலாம் சொல்கிறோம். நிறைய பேர் வந்து வேசித்தனம் பண்ணுறாங்க, விபச்சாரம் பண்ணுறாங்க. இதன் மூலமாக தங்களுக்கு ஒரு ஆதாயத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. இவங்களை வந்து பப்ளிக் வந்து ஒரு லோ எஸ்டிமோட இவங்களை வந்து மிக தாழ்வாக பார்க்குறாங்க. இது இவர்களுக்கும் தெரியும், நாம் தாழ்வாக பார்க்கப்படுகிறோம், தாழ்வாக பேசப்படுகிறோம், நம்மை வந்து யாரும் மதிக்கலை. இப்போது அவங்களுக்கு சூடு இருக்குதா, சொரணை இருக்குதா, எல்லாம் இருக்குது. அவங்களுக்கு ஒரு சுயகௌரவம் இல்லையா, இருக்குது. ஆனால் அவங்க என்னன்னு சொன்னால், அவைகளை பொருட்படுத்தாமல் வாழ்வதற்கு தங்களை பழக்குவித்து கொண்டார்கள். ஏனென்றால் அதில் தான் அவர்களுக்கு ஆதாயம் இருக்குது.
ஐயோ ஜனங்கள் நம்மளை இப்படி தாழ்வாக பார்க்குறாங்களே, நம்மளை குற்றவாளிகளாக பார்க்குறாங்களே, நம்ம தவறு செய்தவங்களா பார்க்குறாங்களே அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி அதுக்காக இதெல்லாம் செய்யாம விட்டாங்கன்னா பணம் சம்பாதிக்கிறது எப்படி? அப்போ பொருள் ஆதாயத்துக்காக மனுஷன் என்ன பண்ணுறான்னா சூடு சொரணை வெட்கம் மானம் ரோசம் எல்லாத்தையும் என்ன பண்ணுறான், சாக்ரிஃபைஸ் பண்ணுறான். இதே மாதிரி தான் இன்றைக்கி ஊழிய உலகத்திலையும் சிலருடைய தவறான போதனைகள், தவறான உபதேசங்கள், தவறான ஊழிய முறைகள், தவறான விளக்கங்கள், பணம் பொருளுக்காக அவர்கள் செய்கிற பலவிதமான தவறான காரியங்கள் எல்லாம் சிலர் வெளிப்படுத்த தான் செய்கிறாங்க, சுட்டி காட்ட தான் செய்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இவங்க செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுகிற பொழுது இவர்களுக்கு ஒரு உணர்வு இல்லையா, இவங்களுக்கு வெட்கம் இல்லையா, இவங்களுக்கு சூடு இல்லையா, சொரணை இல்லையா அப்படின்னு சில பப்ளிக் கேட்குறாங்க. ஆனாலும் இந்த அரசியல்வாதிகளை மாதிரி, இந்த வியாபாரிகளை மாதிரி, இந்த வேசித்தனம் விபச்சாரம் பண்ணுறவங்க மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் இதை பற்றி கவலைப்படுறதில்ல. கவலைப்பட அவங்களுக்கு கவலைப்படாமல் இருக்கிறான்னு அர்த்தம் கிடையாது. அதாவது சில ஊழியக்காரர்களுடைய தவறுகளை, குறைகளை, முறைகேடுகளை எல்லாம் வந்து நியாயமாக சொல்லுகிற பொழுது அவர்களுக்கு ஒரு மன வருத்தம் வரதான் செய்யும். ஐயோ நம்முடைய கௌரவம் குறையுதே, நம்மளை மக்கள் சாதாரண த தவறாக பார்க்குறதுக்கு இவங்க வழியெடுப்படுத்தி கொடுக்குறாங்களே, நம்முடைய உண்மைகளெல்லாம், அதாவது நாம் செய்கிற தப்பு தவறுகளெல்லாம் மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணி நம்ம மேலே இருக்கிற மரியாதை குறைக்கிறாங்களே, இதை அவங்களுக்கு ஃபீல் பண்ண தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு சூடு சொரணை மான மரியாதை எல்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் அதை விடுறதில்ல, அந்த தவறுகளை விடுறதில்ல. ஓ மாதா மாதம் வந்து பொய் சொல்லி தான் நீங்கள் வாக்குத்தத்தம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் சுட்டி காட்டிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் விடுறது இல்லையே. வருஷந்தோறும் நிறைய தீர்க்க தரிசனங்களை பொய்யாக சொல்லி அந்த அடிப்படையில் வந்து நிறைவேறாமல் போகிற நிறைய காரியங்கள் சொல்லி நிறைய பேர் வந்து நீ கள்ள தீர்க்கதரிசி கள்ள தீர்க்கதரிசி சொல்லத்தான் செய்கிறாங்க. இதெல்லாம் இவங்க காதுகள் எட்டாமலாக இருக்குது. ஆனால் அவங்க விடுறதில்ல. அதுபோல் காணிக்கைக்காக, பொருளாதாரத்திற்காக பொய்யான எவ்வளவோ காரியங்களை சொல்கிறாங்க. எவ்வளவோ பொய்யான காரியம் ஆண்டவர் சொல்லாதெல்லாம் சொல்லி ஒரு வியா ஊழியத்தை வியாபாரம் மாதிரி பண்ணுறாங்க. இந்த வியாபாரம் பண்ணுறதை நிறைய பேர் வந்து சுட்டி காட்டுகிற பொழுது இவர்களுக்கு உணர்வு இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது. ஆனால் விடவில்லை. காரணம் என்னவென்றால் இவர்களும் அந்த வியாபாரிகளை போன்ற ஒரு மனநிலையை உருவாக்கி கொள்கிறார்கள். இவர்களும் அந்த சினிமாக்காரர்களை போல, சினிமாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடம்புல உடை இல்லாதபடி ஆடுவாங்க, பாடுவாங்க, ரசிப்பாங்க. அவன் அவன் என்ன பண்ணுவான்னா ஒரு வித்தியாசமான பார்வையில் அவங்கள பார்ப்பாங்க. இதெல்லாம் நடிகர்களுக்கும் தெரியும், நடிகர்களுக்கும் தெரியும். தங்களை ஜனங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக என்னாலும் தங்கள் மேல் அவர்கள் வந்து ஒரு மரியாதை வைத்து தேடலைங்கிறது தெரியும். ஏன்னா நாம் நடிக்கிற விதங்கள், நாம் நடந்து கொள்கிற விதங்கள், நம்ம உடலை காட்டுகிற விதங்கள், இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். ஆனால் அதெல்லாம் பார்த்தா சம்பாதிக்க முடியாது. இன்றைக்கி மாடலிங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்னும் ஃபேஷன் துறையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்து அந்த மான மரியாதை சூடு சொரணை எல்லாவற்றையும் வந்து ஓரமாக வச்சுக்கிட்டு தான் பணத்தை சமையனால ஹியூஜ் அமௌண்ட்டு அவங்களுக்கு இன்கம் வருது. மரியாதை என்று பார்த்து விட்டால், கலாச்சாரம் என்று பார்த்து விட்டால், நாகரிகம் என்று பார்த்து விட்டால், மக்களுடைய நல் மதிப்பு என்று பார்த்து விட்டால் இதெல்லாம் சம்பாதிக்க முடியாது. ஆக இது போன்ற நிலையில் தான் இன்றைக்கு ஊழியக்காரர் மாறிவிட்டேன்னு சொன்னால் அது வந்து ஊழியருக்கு தகுதி இல்லை.
அதாவது ஊழியக்காரர்கள் பரிசுத்தமாக வாழ்வதற்கு அழைக்கப்பட்டால் பரிசுத்தத்தை பற்றி பேசவும் அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் பொய்யர்களாக, பொய் சொல்லுகிறவர்களாக, அவர்கள் வேண்டுமென்றே தவறாக போதிக்கிறவர்களாக, சுய ஆதாயங்களுக்காக கர்த்தருடைய வார்த்தைகளை புரட்டுகிறவர்களாக அநேகர் மத்தியிலே அவர்கள் சுட்டி காட்டப்படுகிற பொழுது அதை குறித்த ஒரு உணர்வு அவர்களுக்கு வரணும். ஐயோ, நம்ம வந்து பரிசுத்தமாக பார்க்கப்பட வேண்டியவங்க, த அவ்விதமாக பார்க்கப்பட முடியாத நிலைமை இருக்குதே, அநேகர் வந்து நம்ம வந்து காசுக்காக பணத்துக்காக ஊழியம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்ல நிலைமை ஏற்படுகிறது. அப்படி தான் அவங்களுக்கு அந்த சிந்தனை வரணும். ஆனால் இது வரலைன்னு சொல்ல முடியாது, வருகிறது. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, இதையெல்லாம் பார்த்தா என்ன பண்ண முடியாது, நாம் விரும்பினதை அடைய முடியாது, ஆசைப்பட்டதை பெற முடியாது. அதனால் நம்ம ஊழியர்கள் நிலைமையில ரொம்ப பிரபலம் அடையணும்னா, இந்த சபையை பெரிய லெவலில் கொண்டு வரணும்னா, நாம் இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார வரணும்னு சொன்னால் கொஞ்சம் பேர் இப்படித்தான் நம்ம உண்மைகளை சொல்லுவாங்க. கொஞ்சம் பேர் நம்ம பொய் சொல்கிறோன்னா அவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் பேர் நம்ம பொய் தீர்க்க தரிசனம் பண்ணுறது அவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் பேர் நம்ம சத்தியத்தை புரட்டுறது அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு மக்கள் கொஞ்சம் தாழ்வாக பார்க்குறாங்கன்னா அப்போ நாம் அட்ரஸ்லாம் போயிடும், நமக்கு பெரிய ம பெரிய வருமானம் இருக்காது. அதனால் வேண்டுமென்று தான் அநேக ஊழியக்காரர்கள் தங்களுடைய சுயமரியாதையை அடகு வைத்து விட்டார்கள், தங்களுடைய உணர்வுகளை அடகு வைத்து விட்டார்கள், தங்களுடைய நல் மனசாட்சிகளை அடகு வைத்து விட்டார்கள். சூடு சொரணை அது இதுன்னு வந்து இல்லாமல் இல்லை, இருக்கிறது. பொருளாதாரத்தின் மேல் இருக்கின்ற கவர்ச்சியினுடைய விளைவாக இவைகளை அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்காமல் வாழ்வதற்கு பழக்கி வைத்து கொண்டார்கள் தங்களை. அதான் உண்மை. அதே நேரத்தில் உண்மையான ஊழியக்காரன்னா அதாவது நிறைய குற்ற இயேசுநாதர் மேலே கூட நிறைய குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க. அது வந்து புனைந்து சொல்லப்பட்டவைகள், வெறுப்பினால பொறாமையினால, அது ஆதாரமின்றி சொல்லப்பட்டவைகள். அது மாதிரி ஊழியக்காரங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு ஊழியக்காரன் தனக்கு எதிராக சொல்லப்படுகிற நிறைய காரியங்களை கண்டுக்காமலும் போகணும். ஏன்னா அது உண்மையற்றது, பொய், அவதூறு சொல்கிறாங்க. நம்ம இருக்கிற வெறுப்பில், விரோதத்தில், கசப்பில், கோபத்தில், பொறாமையில் சொல்கிறாங்க. அதை நம்ம கண்டுக்காமல் போகவும் பழகணும். அதே நேரத்தில் எந்த ஒரு ஊழியக்காரர்களும் தன்னை பற்றி சொல்லுகிற காரியங்கள் தன்னுடைய வாழ்க்கையிலேயோ ஊழியத்திலேயோ ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் இருக்கிறதா என்று யோசித்து பார்த்து அதை குறித்த நுண்ணுணர்வுகளாக இருக்கணும். ஐயோ, என்னை பொய் சொல்கிறவங்களா சொல்கிறாங்களே, என்னை போலித்தனம்னு சொல்கிறாங்களே, என்னை வந்து தவறாக சொல்லுகிறாங்களே, கள்ளப்போதகன்னு சொல்கிறாங்களே, கள்ள உபதேசின்னு சொல்கிறாங்களே, அப்போ அதை குறித்து நம்ம வேதத்தை புரட்டுன்னு சொல்கிறாங்களே, அதை குறித்த உணர்வு வேணும். அந்த உணர்வுகளை இழந்து விட்டால் நமக்கு ஊழியத்தில் அந்த பரிசுத்த நிலைமையில் நம்ம எந்த விதமான முக்கியத்துவம் வைக்கவில்லைன்னு அர்த்தம். எனவே வியாபாரத்துறையில் உள்ளவங்க பொருளாதாரத்திற்காக, சினிமா துறையில் உள்ளவங்க பெரிய ஒரு ஆதாயத்துக்காக, வேசித்தனம் விபச்சாரம் பண்ணுற ஒரு ஆதாயத்துக்காக வேண்டுமென்றே தங்களுடைய சுய கௌரவங்களையும் வெட்கம் மானம் இவைகளெல்லாம் வந்து வேண்டுமென்றே பொருட்படுத்த வைத்திருக்கிறது போல தேவ ஊழியர்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. கர்த்தருடைய பிரசன்னத்திலே வாழ்வதற்கு அழைக்கப்பட்ட நாம் நுண்ணுணர்வுகளோடாக இருக்க வேண்டும். நம்மை குறித்து சொல்லப்படுகிற காரியங்கள் உண்மையாக இருக்கும் என்றால் அதை குறித்து மனம் வருந்த வேண்டும், அவர்களை விட்டு விலக வேண்டும். உணர்வுள்ளவர்களாக இருப்பதுதான் ஊழியனுடைய உண்மையான அடையாளம்.